மீனுமா மீனு மீனு மீனு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்க ஊர்ல இருக்கிற மீன் மார்க்கெட். நானு கேபி சிக்கி மூணு பேரும் இங்க வந்திருக்கோம். எங்களை போய் அமுச்சு வச்சிருக்காங்க மீன் வாங்கிட்டு வர சொல்லி. என்ன சொதப்ப போறோமோ தெரியல. சரி வாங்க வீட்டுக்குள்ள போலாம்.
ஐஷா, நான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் மீன் மார்க்கெட்டுக்கு வரேன். இங்க என்னப்பா இவ்வளோ கடை இருக்கு, எந்த கடையில மீன் வாங்குறதுனே தெரியல. எல்லாரும் இங்க வாங்க இங்க வாங்கன்னு கூப்பிட்டுட்டே இருக்காங்க. நாங்க எங்க தான் போய் வாங்குறது?
என்ன கேபி சொல்ற, இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா நீ வர்றது? நான் நிறைய முறை எங்க அம்மா கூட வந்திருக்கேன் தெரியுமா? எனக்கு நிறைய கடை இங்க தெரியும். நான் உனக்கு எந்த கடையில வாங்குறதுன்னு சொல்றேன் வா.
ஆமா ஆயிஷா, நானும் வந்தது கிடையாது. எங்க அம்மா சொல்லுவாங்க, ஆனா நம்ம ஊர்ல மீன் மார்க்கெட் ரொம்ப பெருசா இருக்கும், மீன் எல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கும், மீன் வாங்கணும்னா அங்கேதான் போய் வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் நானும் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன்.
என்ன சொல்றீங்க? ரொம்ப காமெடியா இருக்கு நீங்க சொல்றது. நம்ம ஊர்லயே இருந்துட்டு இது வரைக்கும் நீங்க மீன் மார்க்கெட்டுக்கே வந்தது இல்லையா? சரி வாங்க, இந்த கடையில தான் மீன் சூப்பரா இருக்கும், இங்கேயே நம்ம வாங்கலாம். ஏய் இங்க பாருங்கப்பா, இந்த நண்டெல்லாம் எப்படி கட்டி போட்டு வச்சிருக்காங்க. ரொம்ப பாவம் இல்ல, இதை திறந்து விட்டா எப்படி அழகா ஓடும். ஏன் தான் இப்படி பண்றாங்கன்னு தெரியல.
ஆமா ஆமா, நல்லாவே ஓடும். அப்படியே உன் வாயில கூட கொஞ்சம் வந்து கடிச்சிட்டு போவோம் பாரு. எப்படி அதை போய் திறந்து விடுவாங்க? கடிச்சிரும்ல, உனக்கு அது கூட தெரியல. இப்படி போட்டு வச்சாதான் நமக்கு சேஃப்டி, இல்லைன்னா நம்ம தொடும் போது நம்ம கையெல்லாம் கடிச்சிரும்.
அப்படியா கேபி சொல்ற? சரி சரி, அம்மாண்ணா அதை கட்டியே இருக்கட்டும், திறக்கலாம் வேணாம்ப்பா, நான் இங்கிருந்து ஓடி போயிடுறேன்.
<laughs> ஐஷா நல்லா பயந்துட்டியா? இங்க பாரு, இந்த நண்டெல்லாம் திறந்தே இருக்கு. ஆனா இதெல்லாம் செத்து போன நண்டு தான். இதை நம்ம தாராளமா வாங்கிட்டு போலாம். இந்த நண்டு பாரு எவ்வளவு அழகா இருக்கு. அது மட்டும் இல்லாம எவ்வளவு பெருசு பெருசா இருக்கு பாரு. பாக்குறதுக்கே ரொம்ப பயங்கரமா இருக்குல்ல. இதை நான் வாங்க போறேன்ப்பா.
சரி சரி சிக்கி, நீ நண்டாவது வாங்கு வண்டாவது வாங்கு, எனக்கு அதெல்லாம் வேணாம்ப்பா. எனக்கு பார்க்கவே பயமா இருக்கு. நான் இந்த சைடு வந்துட்டேன். எனக்கு மீன் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த கலர் மீன் அதுவும் ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாரு. நான் இதுதான் வாங்க போறேன்.
கலரை பார்த்து மீன் வாங்குற ஆளு நீ தான் உலகத்திலேயே ஃபர்ஸ்டா இருப்ப போல இருக்கு. சரி, நீ எந்த மீனாவது வாங்கிக்க, நான் இந்த குட்டி குட்டி மீன் தான் வாங்க போறேன். இல்லைன்னா முள்ளெல்லாம் கொஞ்சம் கம்மியா இருக்கும், சாப்பிட கூட நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் இதை தான் வாங்க போறேன்.
நீ சொல்றது கூட கரெக்ட் தான் கேபி. கலரை பார்த்து என்ன யூஸ்? முள்ளு தான் பார்த்து வாங்கணும். முள்ளு இருந்தா கண்டிப்பா குத்திரும். பார்த்து கவனமா சாப்பிடணும்ப்பா.
என்ன ஐஷா, நீ எவ்வளவு தைரியமான பொண்ணு. எங்களுக்கெல்லாம் தைரியத்தை சொல்லுவேன், எப்படி பயப்படுற? முள்ளுக்கெல்லாமா பயப்படுறது? அதெல்லாம் கடிச்சு துப்பிரு. அதெல்லாம் ரொம்ப ஈஸியான ஒரு வேலை தான். இல்லைன்னா உங்க அம்மா கிட்ட சொல்லி மீன் எடுத்து கொடுக்க சொல்லு. ரொம்ப நல்லது ஸ்ட்ரென்த்து மீன் சாப்பிட்டா. அதனால எல்லாரும் மீன் நல்லா சாப்பிடணும்.
சரி சரி, உங்க மீன் நண்டெல்லாம் எடுத்துட்டு வாங்க. இந்த அண்ணா கிட்ட கொடுத்து க்ளீன் பண்ணிட்டு போயிடலாம். மீன் நண்டெல்லாம் க்ளீன் பண்றதுக்கு முப்பது ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எல்லாரும் ஷேர் பண்ணி கொடுத்து க்ளீன் பண்ணிட்டு போயிடலாம், சரியா? அம்மாக்கு வந்து கஷ்டம் இல்லாம இருக்கும்.
நாங்கள் மீன் நண்டெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு ஐஷாவுடைய வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். நாங்கள் இங்கே தான் லஞ்சு சாப்பிட போகிறோம் இன்னைக்கு. அவங்க அம்மா தான் எல்லாரையும் கூப்பிட்டு இருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது நாங்கள் ஐஷா வீட்டுக்கு வந்தது.
ஆஹா, எவ்வளவு கம கமன்னு வாசனை அடிக்குது. இந்த வாசனை மோந்துட்டே நான் அப்படியே கிச்சனுக்குள்ள வந்துட்டேன். வந்து பார்த்தா மீன் அப்படியே பொரிச்சிட்டு இருக்காங்க ஐஷாவுடைய மம்மி. ஆண்டி ஆண்டி, மீன் ரொம்ப நல்லா இருக்கு ஆண்டி, பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு.
ஏய் கேபி, சிக்கி, பொறுமையா சாப்பிடுங்க, தொண்டையில முள்ளு மாட்டிக்க போகுது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க அம்மா சமைச்சிட்டாங்க. கேபியும் சிக்கியும் சாப்பிட கூட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இப்போ சாப்பிட போக போறேன். இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா மறக்காம லைக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் எபிசோட் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா வரப்போகுது, மிஸ் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.